வணக்கம், welcome to kikku papa channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இட்லி மாவை வச்சு ஸ்வீட்டான kuli paniyaram தாங்க செய்ய போகிறோம். அதாவது வெல்லம் சேர்த்து செய்ய போகிறோங்க. ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபிங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கிக்கு பாப்பா சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நான் பார்த்திங்கன்னா ஒரு மூணு குழம்பு கரண்டி அளவுக்கு இட்லி மாவு எடுத்திருக்கீங்க. கெட்டியான மாவாக எடுங்க, தண்ணியாக இருக்கிற மாதிரி எடுக்க வேண்டாம். ஏன்னா பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுடும்போது ரொம்ப எண்ணெய் இழுக்கும், அதுக்காக தான். மூணு குழம்பு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்ததுனால ஒரு முக்கால் குழம்பு கரண்டி அளவுக்கு வந்து வெல்லம் வந்து காசி ஆட் பண்ணியிருக்குங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா காசிட்டு வடிகட்டி ஆட் பண்ணுறேங்க. ஆற விட்டாலே கொஞ்சம் திக்காகிடும். வெல்லம் பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி ஆட் பண்ண வேண்டாம், ஏன்னா மாவு அப்போ ரொம்ப தண்ணியாகிடும், அதுக்காக தான். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக, அதாவது கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக வந்து ஏலக்காய் தூள் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. வெல்லம் போட்டதுனால மாவு வந்து நீத்துடுங்க. அதனால் வந்து உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி ஃபீலிங்காக இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இன்னும் அடிஷ்னலாக வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துருக்கலாம். இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து துருவன தேங்காவை ஆட் பண்ணியிருக்கேங்க. இதை ஆட் பண்ணுறதுனால சாப்பிடும்போது டேஸ்ட் வைஸ் இன்னும் சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா மாவு பார்த்திங்கன்னா நல்லா கட்டியாக இருக்கும். அதாவது நம்ம இட்லி ஊற்றுவோம்லங்க, அந்த பதத்தில் மாவு இருக்கணுங்க, தண்ணியாக மட்டும் இருந்துடக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டான பதத்தில் மாவு இருக்குங்க. இப்படி எடுத்து ஊற்றும்போது கரெக்டாக இருக்கணும். இந்த மாதிரி பதம் கரெக்டுங்க. இப்போ பார்த்திங்கன்னா kuli paniyaram கல் வச்சாச்சுங்க. லைட்டாக சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா எல்லாத்துலேயும் வந்து எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் வந்து லைட்டாக சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அப்படியே எடுத்தோன்னே ஊற்ற வேண்டாம். சூடானதுக்கப்புறமா ஒவ்வொரு குழியில் வந்து முக்கால் அளவுக்கு வந்து மாவு ஊற்றுனா போதுங்க. ஃபுல்லாக ஊற்றிட வேண்டாம், ஏன்னா வந்து உப்பி வரும்போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் திருப்ப. அதனால தான் முக்கால் அளவுக்கு ஊற்றுங்க, அதுவுமே போதுமானதாக இருக்கும். எல்லாத்துலேயும் வந்து அதே போல் ஊற்றி எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வந்து அடுப்பை வைங்க, ஹை ஃப்ளேமில் வந்து வைக்க வேண்டாம். இப்போ ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வந்து அப்படியே விட்டுருங்க, நல்லா வேகட்டும் ஒரு பக்கம். அதுவே பார்த்திங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு உப்பி வர மாதிரி இருக்குங்க. அந்த ஸ்டேஜில் வந்து இந்த மாதிரி கரண்டியை வச்சு அதை டீஸ்பூனை வச்சு திருப்பி விடுங்க. ஃபோர்க்கு ஸ்பூன் இருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க திருப்புறதுக்கு. நான் இல்லாதனால இதிலே திருப்புறேன்.
எல்லாமே திருப்பி விட்டுருங்க. நல்லா ரெண்டு பக்கமும் வேகணுங்க, அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கப்புறமா சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ வீடியோ பார்த்தா தெரியும், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேங்க. இப்போ பேலன்ஸ் இருக்க மாவையும் அதே போல் பண்ணி எடுத்துக்க போகிறேங்க. ரெண்டாவது ஈடு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டக்குன்னு செய்யக்கூடிய kuli paniyaram, அதாவது இனிப்பு kuli paniyaram பார்த்தீங்க. இது வந்து வீட்டில் இட்லி மாவு இருந்தாலே டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபியாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வருதுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கிக்கு பாப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.